கர்ப்ப காலத்தில் நம்ம ஏன் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுக்கிறோம், அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனால் நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்சீவான எல்லா பெண்களுமே நம்ம குழந்த உலகத்துக்கு ஆரோக்கியமாக வரணும்னு தான் நினைப்பாங்க. அந்த ஆரோக்கியத்தை செக் பண்ணுறதுக்கு நம்ம கர்ப்ப காலத்தில் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தையோட வளர்ச்சியை எப்படி இருக்குது அப்படின்றத அறிந்து கொள்கிறதுக்கு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் ரொம்ப முக்கியமானது. ஃபஸ்ட்டு வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் என்பது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளை வந்து நேரடியாக படம் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு மிஷினு. இதை வந்து சோனோகிராஃபின்னு சொல்லுவாங்க. உங்களோட ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே வந்து சோனோகிராஃபின்னு தான் போட்டிருப்பாங்க. உங்கள் உடல் உறுப்புகளில் ஏதாவது டேமேஜ் ஆகிருக்கா அப்படின்றத பார்க்குறதுக்கும் இந்த ஸ்கேன் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஸ்கேனை வந்து 2D, 3D, 4D படங்களாகவும் காண்பிக்கிறாங்க. அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் செய்யும்போது எந்த கதிர்வீச்சும் பயன்படுத்துறதில்ல. உங்களோட கர்ப்ப காலத்தில் வளரும் குழந்தையை வந்து பார்ப்பதற்கு சிறந்த பரிசோதனை இது. அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் செய்யும்போது உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தையோட படத்தை வந்து உருவாக்குவதற்கு ஒருவித ஒலி அலைகளை வந்து பயன்படுத்துகிறாங்க. நீங்களே மானிட்டரில் குழந்தைய பார்க்கலாம். இந்த ஸ்கேன் வலியற்றது தான். தாய்க்கும் குழந்தைக்கும் எந்தவித ஆபத்தும் நேரிடாதது இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன். உங்களோட கர்ப்ப காலத்தில் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எப்படி செய்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் கன்சீவ் ஆகி 10 வாரங்களுக்கு, அதாவது 3வது மாதத்தில் பெரும்பாலான அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் வந்து அடி வயிற்றுல செய்கிறாங்க. உங்கள் வயிற்றுல வந்து ஜெல்லை தடவுவாங்க. ஃபஸ்ட்டு வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தையின் படத்தை வந்து நம்ம பெறணும்னா டிரான்ஸ்யூசர்ன்ற கருவியை யூஸ் பண்ணுவாங்க. இந்த 3 மாதத்தில் எடுக்கப்படும் ஸ்கேனில் நீங்கள் தண்ணி அதிகமாக குடிக்கணும். உங்களோட யூரின் பிளாடர் வந்து ஃபில் பண்ணுற அளவுக்கு குடிக்கணும். அப்போ தான் உங்களோட கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கருவை வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலம் பார்க்க முடியும். சில நேரத்தில் உங்களோட பிறப்புறுப்பு வழியாக அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் செய்வாங்க. பெரும்பாலான பெண்களுக்கு வந்து அந்த யோனிக்குள் செல்லக்கூடிய கருவி வந்து வசதியாக பொருந்தும். உங்கள் வயிற்றுல ஆழமாக குழந்த தங்கியிருக்கு அப்படின்றாலும், உங்களோட வெயிட் இன்க்ரீஸாக இருக்குது அப்படின்றாலும், நீங்கள் கன்சீவான டைம் 8 வாரத்துக்குள்ளே இருந்தால் குழந்தை எங்கே இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு யோனி வழியாக வந்து ஸ்கேன் எடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுக்கிறதுனால குழந்தைக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு பயப்படுவாங்க. இந்த ஸ்கேன் எடுக்கிறதுனால குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம். அது மாதிரிக்கு நீங்கள் எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கீங்கன்றதையும் பார்க்கலாம். கர்ப்ப காலத்தில் ஒரு சில பெண்களுக்கு ரொம்ப சிக்கலாக இருக்கும். அப்போ வந்து இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் தான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்கேன் மூலம்தான் விரைவாக சிகிச்சையும் தொடங்க முடியும். கர்ப்பிணிகள் இந்த ஸ்கேன் எடுக்கும்போது தான் கரு உருவாகிருக்குன்றதவே கன்ஃபார்ம் பண்ண முடியும். குறிப்பாக உங்களோட கரு வந்து கர்ப்பப்பைக்குள்ளே இருக்குதா இல்லை கர்ப்பப்பைக்கு வெளியே ஃபெலோப்பியன் குழாயில் இருக்கா அப்படின்றதையும் பார்ப்பாங்க. குழந்தையோட சரியான வளர்ச்சி கரெக்டாக இருக்கா அப்படின்றதையும் பார்க்குறதுக்கும், டவுன் சின்ட்ரோம்ன்ற நோய் இருக்கா அப்படின்றத பார்க்குறதுக்கும் இந்த ஸ்கேன் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மொத்தமாக கருச்சிக்கலை அறிவதற்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்.
இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுக்கும் போகும்போது நல்லா தண்ணி நிறையா குடித்து யூரின் பிளாடரை ஃபில் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் குழந்தையோட உருவம் தெரியும். யூரின் உடனடியாக போயிடக்கூடாது. பிளாடர் ஃபுல்லாக இருக்கும்போது தான் குழந்தை வந்து தெளிவாக ஸ்கேனில் தெரிவாங்க. கர்ப்ப காலத்தில் முதல் ட்ரைமஸ்டரில் ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுப்பாங்க. நீங்கள் கன்சீவ் ஆகி அறிந்ததுமே 6 முதல் 8 வாரங்களுக்குள்ளே இந்த ஸ்கேன் எடுப்பாங்க. உங்களோட பீரியட்ஸ் கடைசி டேட் என்ன அப்படின்றது தெரியலன்னா கூட இந்த ஸ்கேனில் டேட்டிங் ஸ்கேன் வச்சு கண்டுபிடிப்பாங்க. வழக்கமாக நீங்கள் கன்சீவ் ஆகி 10 வாரங்கள்லேருந்து 13 வாரங்களுக்குள்ளே எடுத்துருவாங்க ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டர் ஸ்கேனை. 6th week start ஆனதுலேருந்து எப்போ வேணாலுமே ஸ்கேன் எடுங்க. குழந்தை எப்போ உருவாகியிருக்காங்க, அவங்களோட சரியான வயதையும் கணிப்பாங்க. அது மணிக்கு எத்தனை குழந்தை இருக்குது அப்படின்றதையும் பார்க்குறதுக்கு இந்த ஸ்கேன் ரொம்ப முக்கியமாக இருக்குது. குழந்தை எந்த வித குறைபாடும் இல்லாமல் வளர்ந்துருக்காங்களா அப்படின்றத பார்ப்பாங்க. முன்னாடி கன்சீவ் ஆகி உங்களுக்கு அபார்ஷன் ஆகியிருந்தாலும் ரத்தப்போக்கு ஏற்பட்டிருந்தாலும் முதல்ல எக்டோபிக் ப்ரெக்னன்சி இதெல்லாம் இருந்தால் இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் உங்களுக்கு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுப்பாங்க. ஃபஸ்ட்டு கன்சீவ் ஆகி குழந்தை வந்து கழுத்து பகுதியில் ஒரு வித நீரை வந்து சேமித்து வைப்பாங்க. அது எந்த அளவு இருக்குது அப்படின்றத பார்த்து தான் அவங்களுக்கு டவுன் சிண்ட்ரம் இருக்கா இல்லை நார்மலான குழந்தையா அப்படின்றத கண்காணிப்பாங்க. இந்த ஸ்கேன் மூலம் ஓரளவு துல்லியமாக கணிக்க முடியும். ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டரில் இருக்கிறத தான் என்டி ஸ்கேன் சொல். கன்சீவ் ஆகி உங்களோட கர்ப்பப்பையில் குழந்தை இருக்கா இல்லை எக்டோபிக் ப்ரெக்னன்சியா அப்படின்றதையும் பார்ப்பாங்க. கருவோட இதய துடிப்பு உறுதிப்படுத்தவும் இந்த ஸ்கேன்லாம் எடுப்பாங்க. உங்களோட பிரசவ டேட்டை வந்து உங்களோட பீரியட்ஸான லாஸ்ட் டேட்டை வச்சும் சொல்லுவாங்க. அது மணிக்கு ஸ்கேனில் டேட்டிங் ஸ்கேனை வச்சும் கண்டிப்பாக சொல்லுவாங்க. குழந்தையோட நஞ்சு கொடியிலையும் உங்கள் கர்ப்பப்பை வாயிலையும் உங்கள் கருவுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்றதையும் கண்டறியறதுக்கு இந்த ஸ்கேன் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் கன்சீவ் ஆகி 18லேருந்து 21 வாரங்களுக்குள்ளே எடுக்கப்படும் ஸ்கேன் வந்து ரெண்டாவது ட்ரைமஸ்டரில் எடுப்பாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்கேனு. 5th month scan வந்து குழந்தையோட முழு வளர்ச்சியையும் அவங்களோட உடல் உறுப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். குழந்தையோட தலை முதல் கால் வரைக்கும் என்னென்ன உறுப்புகள் எப்படி செயல்படுது அப்படின்றத பார்க்கலாம். குழந்தையோட இதயம், எலும்பு, சிறுநீரகம், முகம், அப்புறம் அடிவயிறு எல்லாத்தையும் பரிசோதனை செய்யலாம். நஞ்சு கொடியோட பொசிஷனும் பார்ப்பாங்க. சரியான இடத்துல இருக்கா இல்லை நெருக்கமாகவும் கர்ப்பப்பை வாய்க்கு அடியில் இருக்குதா அப்படின்றதையும் பார்க்கலாம். நஞ்சு கொடியில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா குறைப்பிரசவத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சில சமயங்கள்லாம் நஞ்சு கொடி கழுத்தை கூட சுற்றிக்கலாம், குழந்தையோட கழுத்தை. இந்த 5th month ஸ்கேனில் தான் குழந்தையோட அம்னியோட்டிக் திரவமானது அதிகமாக இருக்கா குறைவாக இருக்குதான்னு பார்ப்பாங்க. உங்களோட அம்னியோட்டிக் திரவம் குறைவாக இருந்துச்சுன்னா அது ரொம்ப அசாதாரணமானது, பல சிக்கலை உண்டாக்கும். குழந்தையோட பிறவியிலே ஏதாவது பிரச்சனை இருக்கா இல்லை டவுன் சிண்ட்ரம் இருக்கா அப்படின்றதையும் பார்ப்பாங்க. குழந்தையோட அம்னியோட்டிக் அளவை வந்து கண்காணிப்பதன் மூலம் கருவுக்கு போதுமான ஆக்சிஜன் கிடைக்குதான்றதை டாக்டர் பார்ப்பாங்க. இந்த பரிசோதனை குழந்தையோட இனப்பெருக்க உறுப்புகள்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கா அப்படின்றத பார்ப்பாங்க. கருவில் இருக்கக்கூடிய குழந்தை வந்து ஆணா பெண்ணா என்பதை அறிய முடியும் இந்த டைமில். உங்களோட தேர்டு ட்ரைமஸ்டரில் எடுக்கக்கூடிய ஸ்கேன் வந்து 7 முதல் 8 மாதங்கள் வரைக்கும் எடுப்பாங்க. இந்த ஸ்கேன் வழக்கமாக குழந்தையோட வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு மட்டுமே.
உங்களோட 28 வாரத்துலேருந்து 32 வாரத்துக்குள்ளே இந்த ஸ்கேன் எடுப்பாங்க. மூன்றாவது ட்ரைமஸ்டரில் எடுக்கப்படும் அனாமலி ஸ்கேன் ஆனது வந்து குழந்தையோட எடையும் அவங்களோட அளவு, அவங்களோட தலை, வயிறு, தசைகள், காலோட நீளம், கர்ப்பப்பையை சுற்றி இருக்கும் அம்னியோடிக் திரவமும் இதெல்லாம் பார்ப்பாங்க. குழந்தையோட இதய துடிப்பும் பார்ப்பாங்க. நிமிடத்துக்கு 120லேருந்து 180 வரைக்கும் இருக்கணும். அது மாதிரிக்கு நஞ்சு கொடி ப்ரீவியா ஏற்பட்டிருக்கா, இல்லை நஞ்சு கொடி நார்மலாக இருக்கா, கர்ப்பப்பை வாய்க்கிட்ட இருக்கா அப்படின்றத பார்ப்பாங்க. கர்ப்பப்பை வாயோட நீளமும் கவனிக்கணும். கர்ப்பப்பை வாய் திறந்துருக்கு அப்படின்றா அதுக்கு வந்து ஒரு வித ஸ்டிச்சஸ் போடுவாங்க. குழந்தையோட தொப்புள் கொடியோட ரத்த ஓட்டம் அறியறதுக்கு கரு டம்ளர் ஆய்வு செய்வாங்க. உங்களோட குழந்தை பிறக்கும் போது உங்கள் கர்ப்பப்பையில் நார்த்திசு கட்டிகள் இருந்துச்சுன்னா உங்கள் நஞ்சு கொடியில் ஏதாவது பிரச்சனை ஏற்படலாம். அதனால் உங்கள் பிரசவத்துக்கு முன்னாடியே அறுவை சிகிச்சை பண்ணலாம். குறிப்பாக நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது உங்களுக்கு சுகரோ இல்லை அதிக ப்ரெஷரோ இருக்கா, அதை கட்டுக்குள்ளே வச்சுக்கணும். குழந்தையோட வளர்ச்சி தீவிரமாக கண்காணிக்கப்படும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.